மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகாவை ஹாஸ்பிட்டலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கண்டிப்பாக நம்ம கதிரேசனே கூட்டிகிட்டு போயிட்டா நல்லா இருக்குன்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்தில் இந்த கதிரேசன் நிசாவும் ஆல்ரெடி உங்களுக்கு தான் கல்யாணம் நடந்துருச்சு இல்லை மல்லி கூட, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா எதுக்கு உங்கள் கூட வாழணும், போதும் எங்கள் அக்கா பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அப்படின்னு இந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா வரப்போகிற எபிசோடில் நம்ம விஜய்க்கு வந்துட்டு இந்த ரேணுகாவை விட்டு கொடுக்க மனசே இல்லைங்க. பரவாயில்ல, ரேணுகா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டாலும் என் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லியோட நிலைமை நினச்சாவா கொஞ்சம் கூட வந்துட்டு நம்ம விஜய் இப்படி பேச மாட்டாங்க. ஏன்னா இப்போ தான் மனநிலை பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதே சமயம் இந்த கதிரேசனுக்கும் நிசாவுக்கும் அந்த ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சுங்க. பரவாயில்ல, நானே வந்துட்டு இவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறது போது கண்டிப்பாக பெருந்தன்மையோட நம்ம விஜயை வந்துட்டு கொடுத்துட்டா நல்லா இருக்குங்க. ஏன்னா எப்போ வந்துட்டு நம்ம ரேணுகா கூட பேசணும் பார்க்கணும்னு தோணுதோ அவங்க வீட்டுக்கு போய் பார்க்குறதுல எந்த ஒரு ஆதாயமும் இல்லை. ஆனால் இப்போ நம்ம மல்லியோட வாழ்க்கை தாங்க ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்குது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இந்த ரேணுகாவை வந்துட்டு நம்ம விஜய் விட்டு பிரியணும்னு நினைக்கிறவங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த விஜயோட மரமண்டிக்கு இப்போ நம்ம மல்லி கண்ணுக்கே தெரியலைங்க. ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு விஷயமும், அதே சமயம் ரேணுகா கூட வாழணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க நம்ம விஜயோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம அன்னபூர்ணி தாங்க ஒரு முடிவே கட்டுவாங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு அம்போனெல்லாம் விட்டுற போகிறது கிடையாதுங்க. மல்லி கொண்டுனா துடு துடிச்சு போகிறது நம்ம அன்னபூர்ணி. ஆனால் விஜய் வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக இவ்வளோ கேவலமாக பார்த்துட்டு இருக்க அந்த ரேணுகா ஒரு கட்டத்தில் இந்த நிசாவை இருந்துக்கிட்டு எங்கள் அக்கா கூட வந்து வாழ்கிறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை, எங்கள் அக்கா வந்துட்டு இவ்வளோ நாள் எங்கே இருந்தால் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பான்னு உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு அதுக்குள்ளே வந்துட்டு இன்னொரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு நீங்கள் சந்தோஷமாக தானே இருக்கீங்க அப்படின்னு இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி நம்ம விஜயோட தலைமையில் வைக்கிற மாதிரி இந்த நிசாவும் கதிரேசனும் பயங்கர கோவத்தில் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ராஜ ராஜேஸ்வரியை எப்படியாச்சும் வந்துட்டு மல்லியை வந்துட்டு பிரிக்கணும்னு தாங்க நினச்சிட்டு இருக்காங்க விஜய் கூட வந்து. ஏன்னா இந்த விஜய் வந்துட்டு அடிமுட்டாள்தனமாக இந்த மல்லியை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் மல்லிக்காக வாழாமல் ஒரு பக்கம் வந்துட்டு இப்போ இந்த ரேணுகாவை பற்றி மட்டும்தாங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவஸ்தைப்பட்ட போது நம்ம வெண்பாவை வந்துட்டு காப்பாற்றுறதுக்காக கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணல. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.